அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை கண்டதும் ஓடி வந்த பாஜக நிர்வாகிகள், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வாழ்ந்து மறைந்த நிறைய தலைவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாலையிடும் ஒரு நிகழ்வையே சீமான் தான் உருவாக்குனாரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். வீர வணக்கம் அப்படின்ற பேர்லையும் நம்மளுடைய தமிழ் தலைவர்களை போற்றணும் அப்படின்ற நோக்கத்திலையும் நாம் தமிழ் கட்சி ஆரம்பித்த விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே பின்பற்றக்கூடிய விஷயமாகவே இருக்கு. இந்த வகையில் வெவ்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய தலைவர்களை விட நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்து மறைஞ்சு நிறைய விஷயங்களை பண்ண நம்ம தலைவர்களை போற்றணும் அப்படின்ற நோக்கத்தில் சீமான் பண்ணியிருக்கக்கூடிய பல விஷயங்களை தான் தற்போது தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து ஏதோ அவங்களாகவே ஆரம்பித்த மாதிரி புகழாரமும் தேடிக்கிறாங்க. இப்படி சென்னை வள்ளுவர் கோட்டத்திற்கு சீமான் மாலையிட போயிருந்த போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மாலையிட்டு பாஜக நிர்வாகிகள் செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல சீமானுடைய வாகனத்தை பார்த்த உடனே செய்தியாளர்கள் சந்திப்பை பாதியிலேயே விட்டுட்டு அங்க இருந்த நிர்வாகிகள் ஓடி வந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வீடியோவாக இணையத்தில் வெளியாகி ரொம்ப வைரலாகவும் மாறி இருக்கு. இதற்கு பல்வேறு விமர்சனங்கள் என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னா, அது எப்படி பாஜக நிர்வாகிகள் சீமான் மேல இவ்வளவு மரியாதை வச்சிருக்க முடியும் அப்படின்னும், ஏன்னா பாஜகவுடைய முதல் முக்கிய குறிக்கோளே நாம் தமிழ் கட்சியை அழிக்கணும் அப்படின்னும் போது அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எப்படி சீமானுக்கு இவ்வளவு ஆதரவு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விமர்சனம் தான் எல்லா தரப்பு மக்களாலுமே தற்போது எழுப்பப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை பெரிதளவில் பாதிப்படைய வைக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே பாஜக கட்சி பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாடு பாஜக தலைவரை மாற்றணும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது மேலும் மேலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றது அண்ணாமலைக்கு பெரிய பாதிப்பு தான் உண்டாகும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு பாஜக நிர்வாகியாக இருந்தீங்கன்னா சீமானை நீங்க அதிக அளவில் மதிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும் உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.